Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, Apollo Tyres 2024-25க்கான Q1 result announce பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கு இது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாரில் இருக்கிறாங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி வேல்யூஷன் இருக்குது, டெக்னிக்கலாக மொமெண்டம் வந்து நியூட்ரல் இருக்குது. அனாலிசிஸ் பிரைஸ் டார்கெட் 542ன்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 490ங்கிற லெவலில் இது ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக நல்லா ஸ்ட்ராங் சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணுறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பார்த்தோம்னாக்க தியரிட்டிக்கல் லெவலில் தான் இருக்குது. ரிட்டர்ன் வந்து நல்ல ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக இதுக்கு க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் 28 அனாலிசிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. 20 பேர் பை சொல்லியிருக்காங்க, 4 பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, 4 பேர் செல் சொல்லியிருக்காங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னாக்க இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது 23.9% year on year net profit குறைஞ்சிருக்கு. இதே காலகட்டத்துக்கு 1.4% ரெவன்யூ கூடியிருக்கு. Q to Q நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 30 கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆகிருக்கு ரெவன்யூ. ஆனால் நெட் ப்ராஃபிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. அதனால EPS 4.8ங்கிற லெவலில் இருக்கு. MF என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, 2.46% MF ஏற்றி வச்சிருக்கிறாங்க. FIIs வந்து 3.70% இறக்கி வச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த EPS தகவல்களை தூக்கி நம்மளுடைய ஷீட்டில் போட்டோம், எக்ஸல் ஷீட்டில் போட்டோம். இப்போ நம்ம வந்து நேரடியாக சார்ட்டுக்கு ஓடி போயிடுவோம். இதோட லெவல்ஸை பார்ப்போம். இதோட லெவல் நம்ம வந்து லோ அண்டு ஹை நம்ம ரேஞ்ச் வந்து செட் பண்ணுறோம். 380லேருந்து 655 வரைக்குமான ரேஞ்ச் வந்து நம்ம செட் பண்ணுறோம். இடையில இருக்கக்கூடிய வேல்யூஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்குவோம். ஸோ இப்போ லோங்கிறது 380, ஹைங்கிறது 655. இப்போ இவன் வந்து 686 தாண்டினா தான் 655, 586 அண்ட் 601 உடச்சி போகும்போது 655. இது ரொம்ப மேக்ஸிமம் லெவல். அதே மாதிரி இது ரொம்ப maximum level of low. So இப்போ இந்த இடத்துல நம்மளுடைய புரிதல் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், இவன் 490 உடச்சிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க 442, 451, 458, அப்படி இல்லைனாக்கா 427 அண்ட் 408 இந்த ரேஞ்சில் எங்கேயோ சப்போர்ட் எடுக்கலாம். 408 உடச்சான்னா 380லேருந்து 386க்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கும். 497லேயே சப்போர்ட் எடுத்து மேலே போனான்னா 521 to 531, அதை உடச்சி மேலே போகும்போது 586 to 601க்கான ஸ்கோப் இருக்குது. இதை உடச்சி மேலே போனால் 643லேருந்து 655க்கான வாய்ப்புகள் இருக்கிறதா நம்ம கருதுகிறோம். ஸோ இப்போ 497 கீழே உடைக்கணும். உடச்சி இது வந்து ஒரு புல் பேக் எடுத்து கீழே டவுன் சைடாகவே இது வந்து மூவ் ஆகக்கூடிய கண்டிஷன் இருந்ததுன்னா 442லேருந்து 458, அதுக்கு கீழே வந்தாங்க அப்படின்னு சொன்னால் 427லேருந்து 427 உடைக்கணும். 427 உடைச்சாங்கன்னா 408லையாவது சப்போர்ட் எடுக்கணும். இல்லைனாக்கா 380 to 386ல் சப்போர்ட் எடுப்பாங்க. அதே மாதிரி மேலே 497 உடச்சி மேலே போச்சுனாக்க 521 to 533, 586 to 601. மேக்ஸிமமாக நம்ம வந்து போகுது அப்படின்னு சொன்னால் 643 to 655.
தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்மளுடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.